அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கல. இன்றைக்கி கருப்பட்டி காஃபி இங்கே தான் வந்திருக்கோம். நோன்பு திறக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கருப்பட்டி டீ வந்து குடிக்கணும் போலேயே இருந்துச்சா, நோன்பு வச்சுருக்கேன் நான். ஸோ சார் நோன்பு திறந்துட்டு அப்படியே வந்து ஒரு டீயை வந்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். எனக்கு நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு இந்த கருப்பட்டி டீ நான் ஒரு 2-3 டைம் குடிச்சிருப்பேன். எனக்கு நான் நம்ம வீட்டில் இருக்க டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன். எனக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆனால் வந்து இங்கே ஒரு தடவை குடித்தேன். அது கூட வந்து வேணான்னு சொல்லி, எனக்கு பிடிக்காது டீனா பிடிக்காது இல்லையா, அதேமாதிரி நினச்சி தான் வேணான்னு சொல்லி தான் குடித்தேன். ஆனால் குடிச்சது சூப்பராக இருந்துச்சு டீ. அதனால் வந்து எனக்கு இது ஃபேவரட் மாதிரி ஆகிடுச்சி. சரி எப்பயாச்சும் தான் வாங்கி குடிப்பேன். இப்போ தான் இங்கே வந்திருக்கேன். அது ஒரு விளாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதேமாதிரி நோன்பு திறக்கிறதுக்கு கஞ்சியும் ஜூஸும் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வடை குழி பணியாரெலாம் வந்து கொஞ்சம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் விலை எல்லாமே அதிகமாக இருக்குது. குழி பணியாரம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்காங்க போல், அதனால் விலை அதிகமாக இருக்குது. சட்னி அப்படியே வச்சுருந்தாங்க, சட்னி வந்து ஊற்றிக்கலாம். உளுந்து வடை வந்து ஒன்று வந்து 25 ரூபா சொன்னாங்க. அதே மாதிரி குழி பணியாரம் வந்து 35 ரூபா சொன்னாங்க. ரெண்டுமே வாங்கியாச்சு. கடைசியாக வந்து டீ வந்து வாங்கி குடிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பில் போட்டு வந்துட்டேன். இப்போ இதுதான் வந்து நோம்பு திறக்க போகிற வச்சு. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நோன்பு திறக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை வச்சு நோன்பு வந்து திறந்துடலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்பயுமே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தண்ணி தான் குடிக்கணும், நீங்கள் ஜூஸ் குடிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து வந்து நான் தண்ணி தான் குடிக்கிறேன். ஏன் நான் தண்ணி குடிக்க மாட்டேன்னா, நமக்கு வந்து நம்ம நோன்பு வச்சுருப்போம், அந்த நோன்பு திறக்க பார்த்து வந்து நல்லா தாகமாக இருக்கும். தண்ணி குடித்தா வந்து அது கொஞ்சம் வயிறு ஃபுல்லான மாதிரி ஆகிடும் இல்லைங்களா. அதனால் வந்து ஜூஸ் வந்து நான் குடிச்சிருவேன். அதுதான். அதேமாதிரி வந்து ஐஸ் வாட்டர் கூலிங்காக குடிக்க மாட்டேன். ஜூஸ்னால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் இல்லையா. காற்று கஞ்சி இருக்குது. காற்று கஞ்சி திறந்தது எல்லோரும் என்னையே பார்க்குறாங்க. கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து குடிச்சிட்டு மிச்சம் அப்படியே வீட்டுக்கே எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு டம்ளர் தான் குடிப்பேன், அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இது ஹீட் ஆகிடும், ஒத்துக்காது. அதனால் வந்து குடிக்க மாட்டேன். நல்லது தான் உடம்புக்கு, இருந்தாலும் நான் குடிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே சரி அப்படி தான், ஒரு டம்ளர் குடிப்போம். அதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து சின்னதாக இவ்வளோ தான் வாங்குவோம் வீட்டில். ஆனால் நிறைய பேர் வீட்டில் நிறைய வாங்கி நிறைய குடிப்பாங்க. அந்தமாரி நாங்கள் குடிக்க மாட்டோம். அப்போல்லாம் குடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சில டைமில் வந்து ஃபீவர் உடம்பெல்லாம் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆச்சா, சூடாகி ஹீட்டெல்லாம் ஆகும். அதனால் வந்து நோன்பு வச்சுட்டு நம்ம நிறைய குடிக்கக்கூடாது. ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அது கூட வந்து வடை தொட்டுட்டு சாப்பிட்டேன். அந்த கஞ்சியில் வந்து இது ஏதோ அந்த ஏலக்காயெலாம் இருந்துச்சு போல். எனக்கு அந்த சாப்பிட்டாலே ஒரு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்டேன். வடை சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக நல்லா பெருசாக இருந்துச்சு. ஜூஸ் வந்து நன்னாரி ஜூஸ் தான் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு மட்டும்தானே, அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து நல்லா காற்றோட்டமாக அப்படியே வந்து ஓப்பனில் இருக்கும் இல்லைங்களா இந்த கடை, அதனால் காற்று ஜில்லுன்னு வந்துச்சு. குழி பணியாரத்தை சாப்பிட்றேன் பாருங்கள். சட்னி ஊற்றி சூப்பராக அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு அப்படியே இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக வந்து அதில் இருக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி தெகுட்டுற மாதிரி இருந்துச்சு. ஒன்று மட்டும் சாப்பிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன்.
பாப்பாக்கும் கொடுத்தா அவளும் சாப்பிடவே இல்லை. அவள் எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துருப்பா. அந்த வடை கொஞ்சமாக ஊட்டினா அதுவுமே சாப்பிடல, சட்னி மட்டும் வாயில் ஊட்டிகிட்டு இருக்குது. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீயை வந்து பில்லு எப்பயும் வாங்கிட்டேன். பில்லு கொடுத்தா டீ கொடுப்பாங்க இல்லையா சரி சொல்லிவிட்டு நானும் பாப்பாவும் போய் டீ ஒன்று வாங்கிட்டு வரத்துக்கு போனோம். சூப்பராக இருக்கும். இந்த டீக்காகவே நான் இந்த கடைக்கு வந்தேன். மற்றபடி இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு வரல. இருந்தாலும் நோன்பு திறக்கிறதுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு மாதிரி என்ஜாயாக இருக்கும். வெளியில் போகிற விலாகாக வந்து நான் போட்டிருப்பேன். அதேமாதிரி லஞ்சாக போடுவேன். வீட்டில் என்ன டெய்லியும் சாப்பிட்றோம், வெளியே என்ன சாப்பிட்றோம், எங்கே எங்கெல்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு மினி விலாக் மாதிரி வந்து ஒரு விலாகில் வந்து வரும். அதே மாதிரி தான் நான் விலாகாக வந்து போட்டுட்ருக்கேன். கருப்பட்டி டீயும் வாங்கியாச்சு, அவங்க போட்டு கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு டீ. டீயை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சூடாக வந்து டீயை குடிச்சிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் கொடுப்பேன், எங்கள் வீட்டுக்காருக்கும் இதை குடிப்பேன். ஃபுல்லாலாம் குடிக்க மாட்டேன் நான். சும்மா ஒரு பாதி. எல்லாமே ஒரு ஃபுட்டு நான் சாப்பிட்றேன்னா அதில் வந்து எல்லாமேலாம் நான் சாப்பிட மாட்டேன். நிறைய பேர் வந்து இவ்வளோ சாப்பிடுவீங்களா, இவ்வளோ இது பண்ணுவீங்களான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுன்னு சும்மா ஒரு 2 வா 3 வா சாப்பிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி எங்கள் ஹஸ்பண்ட் தான் சாப்பிடுவார் எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நோம்பெல்லாம் திறந்துட்டு என் பொண்ணு வரமாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கா. அதனால் வா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறேன். எங்கே போகிறேன்னா இந்த காஸ்மெட்டிக் திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இல்லை, எப்போ பெங்களூரில் இருக்க பார்த்து வாங்கினது, அதை விட வந்து எதுவுமே வாங்கலையா, எல்லாமே வேஸ்ட்டாக பாதி ஃபுல்லாக ஆயிடுச்சு. சரி அது வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து போயிருக்கேன். கடைக்கு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா இவங்க என்னோடய ஃப்ரெண்டு, என் கூட படித்தவங்க. அவங்கள பார்த்து என்ன நீ வந்திருக்க கடைக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அது ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதான் வந்து நான் உனக்கு எடுத்து தரேன், நல்லதாக உனக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க லிப்ஸ்டிக்லாம். சரி அதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்து நான் கேட்டிருந்தேன்னா அவங்க அதுதான் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பெங்களூரில் வந்து சிவாஜி நகரில் ஒன் டைம் வாங்கியிருப்பேன். அது வந்து 150க்கு வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. இன்னமும் ஒரு வருஷம் கிட்ட ஆகுது வாங்கி, இன்னமும் இருக்குது. இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு மாதிரியாக அது ஒரு மெல்ட் ஆனால் எப்படி இருக்கும் லிப்ஸ்டிக் அந்த மாதிரி ஆகிடுச்சா. சரி அதனால் வாங்குவோம் சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து விட்ட மாதிரியே தெரியாதுன்னு சொன்னாங்க. 200 ரூபான்னு சொன்னாங்க. இது இல்லை, இன்னும் 2-3 இது வரும் பாருங்கள். 200 ரூபான்னு சொன்னாங்க. சரி அதையே வாங்கிக்கிட்டேன். கண்ணில் விடுறதுக்கு மையம் வாங்கினேன், மை இல்லை. எல்லாத்தையும் பொண்ணு போட்டு வீணாக ஆக்கிடுவா. சரி பாப்பாவுக்கு விட்டு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு விட சொன்னேன், விட்டுருந்தாங்க. அவங்க வீடியோ எடுக்கக்கூடாது வரை கடைசியாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு பில்லு போகிறதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கவே மாட்டேன். ஒரு லிப்ஸ்டிக்கு அது கூட வந்து ஒரு இது பான்ஸ் ஒயிட் பியூட்டி வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து கண்ணில் விடுற மை இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இல்லை எதுவுமே, அதனால் ஆயிடுச்சு. அதனால் இப்போ தான் போய் வாங்கியிருந்தேன்.
கண்ணில் விடுற மை வந்து காஜலாக பார்த்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியது. ஏன்னா நிறைய டைம் வந்து வாங்கியிருப்பேன். அதில் வந்து மையெல்லாம் கண்ணு கீழே வந்துடும் இல்லைங்களா. லிப் பாம்லாம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து சும்மா உதட்டு கை போடுறது எதுவுமே தெரியாதெல்லாம் சொன்னாங்க. சரி வேணாம், அதெல்லாம் விலை அதிகமாக இருந்துச்சு. சரி இதை மட்டும் வாங்கிப்போம் சொல்லிட்டு இந்த லிப்ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பான்ஸ் ஒயிட் பியூட்டி ஒன்று வாங்கினேன். இதுவும் காலி ஆயிடுச்சு. இது எப்பயோ வாங்கினது, ஒரு பெரிய பாக்ஸ் வாங்கியிருந்தேன், காலி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். பாய்.